Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு காலையில ஒரு 9 மணி போல தான் எங்க வீட்ல இருந்து அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தோம், ஊர் கோவில்ல வந்து கம்பம் போட்டிருக்காங்க, இன்னைக்கு கம்பத்துக்கு தண்ணி ஊத்த போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் 6th standard படிக்கும்போதே ஊர்ல இருந்து வெளியே வந்துட்டோம். ஒரு 90s கிட்டா நான் நிறைய சின்ன சின்ன மெமரிஸை வந்து எங்க ஊர்ல இருக்கும்போது நான் ஃபீல் பண்ணிருக்கேன். சின்ன வயசுலயே ஊர்ல இருந்து வெளியே வந்தாலும் எப்ப லீவ் கிடைச்சாலும் நானும் என் தங்கச்சியும் ஊருக்கு வந்து ஒரு சின்ன சின்ன மெமரிஸையுமே மிஸ் பண்ணாம என்ஜாய் பண்ணிக்கிட்டோம். மேரேஜ்க்கு அப்புறம்லாம் சுத்தமாவே டைம் கிடைக்கிறதே இல்லை. எப்பயாவது டைம் கிடைச்சாதான் ஊருக்கே வருவோம். எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ ஆத்தா வீட்டுக்கு அம்மாயி வீட்டுக்கெல்லாம் போயிட்டு நான்வெஜ்லாம் சமைச்சு சாப்பிட்டு தோட்டத்துக்கு வயலுக்கெல்லாம் போயிட்டு வருவோம். ஒரு சின்ன விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இந்த கோவிலுக்கு வரேன் அப்படின்னு சொன்னாலே எனக்கு ஞாபகத்துக்கு வர ஒரே விஷயம் என்னன்னா, சின்ன வயசுல நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து தோட்டத்தில் போய் நாங்களே பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து ஒவ்வொரு சாமிக்கும் நாங்களே பூவை வந்து மாலையாக கோர்த்து வைப்போம். அதுக்கப்புறமா எல்லாருமே சேர்ந்து ஒன்றா சைக்கிளில் ஜாலியாக போவோம். கோவிலுக்கு போய் நாங்கள் செஞ்ச மாலையை சாமிக்கு கொடுத்து சாமி கும்பிட்டு ஜாலியாக அந்த குதிரையில் விளாண்டுட்டு வருவோம். அப்படியே வரும்போது இலந்த வடை, இலந்த தூள் இது எல்லாமே வாங்கி சாப்பிட்டு வருவோம். இப்போ மஞ்சள் தண்ணியெல்லாம் கரைச்சி வேப்பிலை வச்சு 3 பேருமே கம்பத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு சாமி கும்பிட போகிறோம். இப்போ எல்லா சாமியுமே கும்பிட்டோம். அப்படியே காட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு காட்டுக்கு கிளம்பிட்டோம். காட்டில் இப்போதான் ஆத்தா நிறைய மரம்லாம் வச்சிருக்காங்க புதுசாக. தென்னங்கன்று, மாங்கன்று, மாதுளை, நவப்பழ மரம் இது எல்லாமே புதுசாக இப்போ வச்சிருக்காங்க. அவரைக்கொடியில் ஃப்ரெஷ்ஷாக நாட்டு அவரைக்காய் காய்ச்சிருந்தது, வீட்டுக்கு கொஞ்சம் பறிச்சு எடுத்துக்கிட்டோம். அப்புறம் ஆத்தா நாட்டு வெண்டைக்காய் போட்டிருந்தாங்க. பாப்பா அதை பார்த்துட்டு என்கிட்ட டிராகன் ஃப்ரூட்டான்னு கேட்குறா. அப்புறம் பாப்பா வந்துட்டு சின்ன நெல்லிக்காய் வேணும்னு கேட்டா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மரத்துல இருந்து கொஞ்சமா பறிச்சு கொடுத்தோம். இந்த வின்டர் சீசன்ல சின்ன நெல்லிக்காய்லாம் சாப்பிட்டா உடனே சளி பிடிச்சிக்குது. அதனால பாப்பாவுக்கு கொஞ்சமாக தான் பறிச்சு கொடுத்தேன். அப்படியே கொஞ்சமா சீத்தாப்பழமும் கொய்யாக்காவும் மட்டும் பறிச்சு சாப்பிட்டு ஆத்தா வீட்டுக்கு வந்துட்டோம். செம்ம பசியில இருந்தோம். ஆத்தா வீட்டுக்கு வந்ததும் அவரைக்காய் சாம்பாரும் சுண்டலும் செஞ்சு வச்சிருந்தாங்க. நல்லா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறமா ஆத்தா சுட சுட வரட்டி போட்டு கொடுத்தாங்க. டீ குடிச்சிட்டு போண்டா செய்யறதுக்கு மாவு மட்டும் கலக்கி கொடுத்தேன். ஆத்தா சுட சுட போண்டா போட்டு கொடுத்துட்டாங்க. சூப்பரா போண்டா சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு என்னோட டே சூப்பரா போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி என்னோட குக்கிங் அண்ட் லைஃப் ஸ்டைல் பத்தி நீங்க டெய்லி தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.